காலத்தின் கட்டாயம். நான் இதை ஏற்கனவே நிறைய தரம் பேசிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். மக்கள் வந்து இன்னைக்கு எல்லாத்த விட அதிகமா மிகப்பெரிய ஒரு தேர்தல் நேர கோரிக்கையா ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆட்சி மாற்றத்துக்கு தேவையான தேர்தல் வியூகங்களை அமைத்துத்தான் தீரணும். அதிமுக, பாமக, தேமுக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் எல்லாமே, பாஜக, அமமுக எல்லாருமே ஒருங்கிணைச்சு வரணும். இன்னும் நான் சொல்றது, அந்த கூட்டணியில அவுட் சைட் சப்போர்ட்டாவது கொடுத்து நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகமும் கூட ஒரு வியூகத்தில் பங்கு பெற வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இது காலத்தின் கட்டாயம். மக்களின் ஒரு நீண்ட நாள் கோரிக்கையை அதிமுகவும் பாஜகவும் நிறைவேற்றிருக்கிறாங்க. இபிஎஸ் அவர்கள் வந்து சரியாக முதல்லயே வந்து எந்த மாதிரி குழப்பமும் கடைசி நேரத்துல வரக்கூடாதுங்கிற அந்த ஒரு பொறுப்புணர்வோட முதல்லயே கரெக்டா பேசிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது என்டிஏ கூட்டணி கூட கிடையாது, அதிமுக தலைமையிலான கூட்டணி. பாஜக அதில் ஒரு அங்கம். இதை வந்து மத்தியில் இந்த வியூகங்களை அமைப்பவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு மத்திய பிரதேசோ மகாராஷ்டிரமோ இல்லை. தமிழ்நாடு வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கர்நாடகா கூட கிடையாது. இது தமிழ்நாடு, இது வேற. இங்க வந்து இரட்டை இலைக்கு கீழ் மற்ற கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுப்பதுதான் சரியா வரும். அதை தான் இபிஎஸ் அவர்கள் கரெக்டா சொல்லியிருக்காரு. இப்ப சொல்றது பெஸ்ட். அப்புறமா நீங்க அப்படி நினைச்சோமே அப்படின்னு எந்த குழப்பமும் யாருக்கும் வரக்கூடாது. இன்னொன்னு, அதிமுக தான் திமுகவுக்கான நேர் எதிர் கட்சி. அந்த ஒரு முகத்தை வச்சு தான் மற்றவர்கள் போட்டி போடணும். அப்பதான் சரியா வரும். பார்லிமெண்ட் வந்து டோட்டலி வேற. பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையிலான விஷயம் கிடையாது. நம்ம மக்கள் வந்து பார்லிமெண்ட்ல மத்தியில யாருன்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அங்க அது வந்து bjpயா இல்ல bjpக்கு எதிரா, இவ்வளவுதான் அங்க கேள்வி. ஆனா சட்டமன்றம் அப்படி இல்லை. சட்டமன்றத்துல இது வந்து திமுகவா அதிமுகவா வேற ஏதாவது ஒரு மூன்றாவது சக்தியா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பதில் சொல்லுவாங்க மக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து வேற யாருங்கிறத விட யார் இருக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக அனுபவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரிதான் சட்டமன்ற தேர்தல் வரும். பார்லிமெண்ட்ல டெபாசிட் இழந்ததுன்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கு காரணம் என்னைக்குமே வந்து தேசிய அளவுல அதிமுகவை விட bjp அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அதே மக்களே ஓட்டு போட்டிருப்பாங்க.
ஒரு டைம்ல கூட்டணியில இருந்த கட்சி தானே, அந்த ஒரு ஞாபகத்துல நினைவுல போட்டிருப்பாங்க. பல பேருக்கு தெரியாது, கூட்டணி இல்லைன்னே தெரியாது. இப்ப நான் வந்து வேற்று மாநிலத்துல போய் பேசி, நான் வந்து கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல கடந்த 2 வாரங்களாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தேன். அந்த நேரத்துல இன்னும் இங்க வந்து பாஜகவுல தலைமை மாறி இருக்குங்கிறது அங்கெல்லாம் இன்னும் போய் சேரல, ரெஜிஸ்டர் ஆகல. ஸோ இதெல்லாம் வேற, இந்த கணக்கெல்லாம் வேற. பார்லிமெண்ட் தேர்தல் போது விஜயோடைய கட்சியே இல்லை, இன்னைக்கு இருக்கு. பார்லிமெண்ட் தேர்தல் போது பாஜக தலைமை வேற, இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப கூட்டணி இல்லை, இப்ப கூட்டணி இருக்கு. மக்களுக்கும் எல்லாமே பார்த்து தாங்க இருக்காங்க. They will vote for the right choice. நம்ம ஓப்பனா சொல்லுவோமே, தவெக தமிழக வெற்றி கழகம் என்பது விஜய் அவர்களுடைய பார்ட்டி. விஜய்க்காகத்தான் அங்க வந்து எல்லாருமே வந்து அவர் பின்னாடி வர்றாங்க. ஆதரவாளர்கள், வாக்காளர்கள், முதல் தலைமுறை இளைஞர்கள் எல்லாரும் விஜய்க்காக தான் வராங்க. அங்க இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்காகவோ இல்ல கட்சியில இருக்கக்கூடிய எல்லாம் பெரிய தலைவர்கள் தான், அவங்களுக்காக வரல. அவங்க எவ்வளவு நல்லா பேசினாலும் அவங்க இந்த ஒரு வருடத்துக்குள்ள அவங்களுக்கான அடையாளத்தை உண்டு பண்ணி அடுத்த கட்ட தலைவர்களா அவங்க வந்து ப்ரொஜெக்ட் ஆகணும்னு நினைக்கிறது வந்து பேக்ஃபயர் ஆகுது. என்னோட தாழ்மையான அபிப்பிராயம். இதனால யாரையும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிடலை. பட் விஜய் தான் கட்சியுடைய முகம், அடையாளம் அண்ட் ஈர்ப்பு சக்திங்கிறத வந்து யாரும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதை வந்து கெடுக்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி சரியா ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழகத்துல இன்னைக்கு முக்கியமாக மக்கள் பிரச்சனைகளை அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப மென்மையா ஹேண்டில் பண்றாரு. எல்லாத்துக்குமே வந்து அறிக்கை மட்டும் கொடுக்குறாரு. அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு மாலை போடுறது கூட ECRல இருக்கிற அம்பேத்கர் சிலைக்கு தான் போடுறாரு. மக்களை அவர் வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறது வந்து அது கம்பல்சரி. அது அவர் எவ்வளவு நாள் தள்ளி போட போறாருன்னு தெரியல. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ மற்றவங்க எல்லாம் ஒர்க் ஆரம்பிச்சுட்டாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் ஒர்க் ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கங்க அவங்க வந்து எப்படியாச்சும் ஆபாசமாவது பேசியாவது டெய்லி ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகள்லாம் அவங்களுடைய தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் இன்னும் வெளியவே வரலங்கிறது ஒரு விஜய் ரசிகையா எனக்குமே ஏமாற்றமா இருக்கும் பொழுது வாக்காளர் பெருமக்களுக்கு கண்டிப்பா ஒரு இல்ல எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணமா நான் இந்த போதை கலாச்சாரத்தை தான் பாக்குறேன். ஏன்னா பள்ளிக்கு வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு அப்பா அம்மா வாயை கட்டி வயித்தை கட்டி பிள்ளைங்களை அனுப்புறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பெற்றோர்கள் நல்ல ஒரு அவங்க வந்து இப்ப தனிப்பட்ட வகையில ஏதாவது வீக்னஸ் இருக்கலாம், பட் பிள்ளைங்களை எப்படியாவது படிக்க வச்சிடணுங்கிறதுல அடிமட்ட பொருளாதார நிலையில இருக்கிறவங்க கூட கல்வியை ரொம்ப இம்பார்ட்டண்டா நினைக்கிறவங்க. அந்த கனவை சிதைக்கிறது வந்து பிள்ளைங்களுக்கு குடும்ப சூழ்நிலையோ இல்ல அரசியலோ இதெல்லாம் இல்லைங்க. அது அந்த போதை கலாச்சாரத்தினால வர்ற கொடுமை.
அது வந்து முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய முக்கியமான அவசர நடவடிக்கை எடுத்து அதை செய்யலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நம்ம பார்க்கிற வரைக்கும் பல தவறுகளுக்கு காரணம் வந்து அவங்க கட்சிக்காரங்களாவே இருக்கிறாங்கிறத நம்ம செய்தியில பாக்குறோம். அதான் பயமா.